வெள்ள பாதிப்பு ஆரம்பிச்ச உடனேயே சென்ட்ரல்ல இருந்து டீம், ரெஸ்கியூ டீம் அனுப்பி விடுறாங்க. எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ணிட்டு இருக்காங்க. திரு அன்புமணி அவர்கள் என்னைக்கு வந்தாரு? இன்னைக்கு தானே வந்தாரு. எங்க மாநில தலைவர் என்னைக்கு போனாரு? குறை யார் வேணா யார் மேலேயும் அலிகேஷன் கொடுக்கலாமே.
இல்லம்மா, அப்படி இருந்திருக்கும் பட்சத்தில் மோடி அவர்கள் ஸ்ட்ரைட்டா வந்து பார்த்துருக்கலாம் இல்லையா? மோடி அவர்கள் இது வரைக்கும் வரல இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது எப்படி பாஜக மக்களுடைய தமிழ்நாட்டு மக்களோட நிக்குது?
ஏங்க, தமிழ்நாட்டுல நீங்க ஓட்டு போட்டு ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
அவர் தான் போய் பார்த்துட்டார்ல மேடம்.
முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தீங்க. 4 மாசம் கழிச்சு வர எலெக்ஷன் கூட்டணி முக்கியமா? மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்க முக்கியமா? ஒரு கோடை சின்னதாக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்? பக்கத்துல பெரிய கோடு போடணும். அது மாதிரி உங்க மேல இருக்க குற்றத்தை, உங்க மேல இருக்க தவற மறைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்? எந்த பழியா இருந்தாலும் தூக்கி மத்திய அரசாங்கத்து மேல போட்டுறணும். பொன்முடி மாதிரியான ஒரு அமைச்சர் எப்படி பேசியிருப்பார்? நான் தவறு பண்ணல, நிச்சயமா வந்து நான் சுப்ரீம் கோர்ட்ல பாத்துக்கிறேன் பேசியிருப்பாரா? பேசியிருக்க மாட்டாரா? எதுக்கு தண்டனையை குறைச்சி கொடுங்கன்னு கேக்குறாரு? அப்ப அவருடைய உள் மனசுக்கு அவர் தப்பு பண்ணாருன்னு தெரியுதா இல்லையா?
செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ளதா இருக்காரு. இப்பொழுது பொன்முடி அவர்கள் மீதும் தண்டனை வந்து வந்திருக்கு. ஏதாவது கனெக்ட் இருக்கா மேடம் இதுக்குள்ள?
செந்தில் பாலாஜி ஏதோ தியாகி மாதிரியும், நாங்க ஏதோ பாஜக சார்பா வந்து ஆக்ஷன் எடுக்கிற மாதிரியும் நீங்க பேசுறீங்க. நீங்க அவ்வளோ ஸ்டபனா இருக்கீங்க அப்படின்னா திரு நிதிஷ்குமார் அவர்கள் கிட்ட ஹிந்தி கத்துக்க முடியாது, உங்களுக்கு வேணும்னா நீங்க தமிழ் கத்துக்கோங்கன்னு சொல்ல வேண்டியது தானே.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel Nagarajan. பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக பாஜகவின் மாநில செயலாளர் டாக்டர் Ananda Priya அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இன்று வந்து டெல்லியில மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அதில் வந்து தேசிய பேரிடராக தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ளத்தை வந்து அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பொழுது வந்து தங்கம் தென்னரசு அவர்கள் உடனே ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்காரு. மோடி அவர்களை ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கும் பொழுது கொடுத்த அறிவிப்புல இந்த கோரிக்கையும் ஒன்று, தேசிய பேரிடராக இந்த வெள்ளத்தை வந்து நீங்க அறிவிக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு மோடி அவர்கள் உடனடியாக நீங்க கொடுத்த கோரிக்கை நாங்க பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்ல வந்து இப்படி சொன்னா இது நியாயமான ஒரு இதுவா அப்படின்னு கேட்குறாங்க.
இன்னைக்கு நீங்க வந்து மரியாதைக்குரிய நிதி அமைச்சர் கொடுத்த பேட்டியை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. பக்கத்துல ஹோம் மினிஸ்ட்ரியில இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸ் எல்லாருமே இருந்திருப்பாங்க. இப்போ அதில் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, தேசிய பேரிடர்னு ஒரு அனௌன்ஸ் பண்ற ஒரு சிஸ்டமே இல்லை இது வரைக்கும். எந்த ஒரு பேரிடருக்கும் அது மாதிரி நம்ம அனௌன்ஸ் பண்ணலை. வேணும்னா மாநில பேரிடர்னு அனௌன்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், கைட்லைன்ஸ் என்னன்றதையும் தெளிவாக சொன்னாங்க. புயல், வெள்ளம், பூகம்பம் இந்த மாதிரியான விஷயங்கள் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
பூகம்பம்.
ஸோ அதை வந்து தேசிய பேரிடராக அந்தந்த மாநிலங்கள் அனௌன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க போய் பிரதமர் கிட்ட என்ன ஒரு கோரிக்கை லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இது மட்டுமே கோரிக்கை இருந்திருக்காது, பல்வேறு கோரிக்கைகள் இருந்திருக்கும். பிரதமர் என்ன சொல்லியிருப்பாரு? இதை பரிசீலனை பண்றோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவங்க இந்த ஒரு விஷயத்த மட்டும் எடுத்துக்கிட்டு அரசியல் பண்ணணுன்ற நோக்கத்தோடையே பண்ணும்போது இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்ல மேடம், 21,000 கோடி வந்து தேவைப்படுது தமிழ்நாட்டை, அதாவது வெள்ளம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை சீரமைக்க 21,000 கோடி தேவைப்படுது அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். அதையும் மோடி அவர்கள் நாங்க பரிசீலிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கு
ஆனா இங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்றாங்க, உயர்த்தி வழங்க நாங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர 21,000 கோடி நாங்க தரோம் அப்படின்ற வார்த்தை வர மாட்டேங்குதே.
நீங்க அவங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க? இன்டர் மினிஸ்ட்ரியல் சென்டர் டீம் அனுப்பியிருக்கோம். அவங்க ஆய்வு செய்வாங்க. ஆய்வு செஞ்சுட்டு மாநில அதிகாரிகளோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதற்கு அப்புறமா வந்து ஹோம் மினிஸ்ட்ரியில இருந்து டிசைட் பண்ணி அது அமௌண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்களே தவிர பண்ண மாட்டோம்னு எந்த இடத்துலயா சொன்னாங்களா? இது என்னோட கண்ட்ரோலில் இல்லை. Home ministry has to decide. இதுக்கு இதுதான் ப்ரொசீஜர். இப்படி ஒரு சிஸ்டம் நம்ம ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா மாநிலங்களுக்கும்னு ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பாங்க. நீங்கள் 4000 கோடி செலவு பண்ணேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த 4000 கோடிக்கு வந்து ஜஸ்டிஃபிகேஷனே கொடுக்கல. என்ன எஸ்டிமேட், எதில் செலவு பண்ணீங்க, எதுவுமே சொல்லலை. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு இத்தனாயிரம் கோடி அத்தனாயிரம் கோடி வேணும் அப்படின்னு சொல்கிறீங்க. வெள்ள பாதிப்பு வந்த அப்புறமும் சென்னையில் நடந்த வெள்ள பாதிப்பாக இருக்கும், தென் மாவட்டங்களான வெள்ள பாதிப்பாக இருக்கட்டும், உடனே மத்திய அரசாங்கம் தலையிட்டு என்னென்ன தேவையோ எல்லாமே பண்ணாங்க. நேஷ்னல் டிசாஸ்டர் ரிலீஃப் டீம்லேருந்து அனுப்பி விட்டாங்க. விமானப்படையிலேருந்து, கடற்படையிலேருந்து, ஆர்மிலேருந்து, கோஸ்டல் கார்ட்ஸ்லேருந்து எல்லா சப்போர்ட்டுமே பண்ணாங்க.
இல்ல மேடம், இது எல்லாமே கொடுக்க வேண்டியது மத்திய அரசினுடைய கடமை தான்.
எல்லாமே பண்ணாங்க. நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே உங்களுக்கான சப்போர்ட் மத்திய அரசாங்கத்திடமிருந்து வந்தது. இது மத்திய அரசாங்கத்துடைய கடமை. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ அவங்களுடைய கடமை என்னவோ அதை அவங்க பர்ஃபெக்டாக தான் பண்ணுறாங்க. புரிஞ்சுதா? நீங்க அரசியல் பண்ணணுன்றதுக்காகவே தேவையில்லாத பழிய போடுறீங்க மத்திய அரசாங்கத்து மேலன்றோம்.
இல்ல மேடம், இது வந்து திமுக அரசு சொல்லியிருந்தா பரவாயில்ல. காலையில வந்து அந்த மக்களை, வெள்ளம் பாதித்த மக்களை வந்து மீட் பண்ணிட்டு அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, சென்னை வானிலை ஆய்வு மையத்தை மூடிடலாம் இழுத்து, எதுக்கு அது இருக்கு? அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு தகவலை வந்து கொடுக்க சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தவறிட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு.
அமைச்சர்,
தொழில்நுட்ப பெருசாக முன்னேறிய தொழில்நுட்பம் வந்து அங்க கிடையாது அப்படின்றார்.
மத்திய அமைச்சர் சொல்லும் போதே என்ன சொன்னாங்க? இந்த ஐஎம்டி, நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய மெட்ராலஜிக்கல் சென்டர் வந்து very equipped, Doppler effect use பண்ணி துல்லியமாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த வெள்ளத்தை பொறுத்த வரைக்கும் 5 நாட்களுக்கு முன்னாடியே வந்து அதிக மழையிலேருந்து அதிக கனமழை வரும் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஓவரால் உலக அளவில் இப்படி தான் நம்ம எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ணுறதா தான் நம்ம பார்க்குறோம். குறை சொல்லணுன்றதுக்காகவே சொல்கிறவங்க அரசியல் பண்ணணுன்றது காரணத்துக்காகவே பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன சொல்வீங்க? வெள்ள பாதிப்பு ஆரம்பித்த உடனேயே சென்ட்ரல்லேருந்து டீம், ரெஸ்கியூ டீம் அனுப்பி விடுறாங்க. எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ணிட்டு இருக்காங்க. திரு அன்புமணி அவர்கள் என்னைக்கு வந்தார்? இன்னைக்கு தானே வந்தார். எங்கள் மாநில தலைவர் என்னைக்கு போனார்? அடுத்த நாளே போனார். அவருடைய en maan en makkal யாத்திரையை நிறுத்திட்டு அங்கே போனார். ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே பாதிப்பு ஜாஸ்தியாக இருந்தது. தண்ணீரில் வந்து, ஐ மீன் வெள்ள நீரில் வந்து பிணங்கள் மிதக்கிற சுச்சுவேஷன் நம்ம பார்த்தோம்.
காட்சியெல்லாம் பார்த்தோம்.
சோஷியல் மீடியாலையும் பார்த்தோம், நியூஸில் பார்த்தோம், எல்லாம் பார்த்தோம். உடனடியாக போனாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன தேவையோ, நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அத்தனையுமே பாஜக சார்பாக பண்ணாங்க. இப்போ இன்னைக்கு 4-5 நாள் கழிச்சு போயிட்டு யாரையாவது குறை சொல்லணும்னு சொல்கிறவங்கள நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்க? இங்கே மக்களுக்கு என்ன தேவை? குறை சொல்கிறவங்க தேவையா? அவங்க பிரச்சனையில் இருக்கும்போது அதை சால்வ் பண்ணுறதுக்கும் அவங்களோட தோளோட தோள் நின்று அவங்கள ஒருத்தராக இருந்து சப்போர்ட் பண்ணுறவங்களா? குறை யார் வேணால் யார் மேலேயும் அலிகேஷன் கொடுக்கலாமே.
இல்ல அப்படி இருந்திருக்கும் பட்சத்தில் மோடி அவர்கள் ஸ்ட்ரைட்டா வந்து பார்த்துருக்கலாம் இல்லையா? மோடி அவர்கள் இது வரைக்கும் வரல இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது எப்படி பாஜக மக்களுடைய தமிழ்நாட்டு மக்களோட நிக்குது?
ஏங்க, தமிழ்நாட்டில் நீங்கள் ஓட்டு போட்டு ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
அவர் தான் போய் பார்த்துட்டார்ல மேடம்.
முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தீங்க, எப்போ போய் பார்த்தாரு? மழை வெள்ளம் அங்கே பாதிச்சு மழை போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு தண்ணி கழுத்தளவு தண்ணி போயிட்டுருக்கு. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல இடங்கள்லேருந்து வெளியில் வர முடியலை. ட்ரெயின் மாட்டிகிட்டு இருக்கு. இது எல்லா விஷயமும் நம்ம பார்த்தோம். இது எல்லாத்தையும் பார்த்த அப்புறமும் முதலமைச்சர் கிளம்பி டெல்லிக்கு போகிறாரு.
மோடி அவர்களை மீட் பண்ண
கிளம்பி போகும்போது எதுக்கு போனாரு? பிரைம் மினிஸ்டரை பார்க்க போறேன்னா போனாரு. கிளம்பும் போது எதுக்கு போனாரு?
இண்டி கூட்டணியில கலந்துக்க
இந்தியா அலையன்ஸ் மீட்டிங்க்கு போறாரு. ஸோ அப்போ உங்களுக்கு கூட்டணி முக்கியமா? இன்னும் 4 மாசம் கழிச்சு வர எலெக்ஷன் கூட்டணி முக்கியமா? மக்கள், உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்க முக்கியமா? யாரா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க? இதுவே மற்ற மாநிலங்கள்ல இருக்க முதலமைச்சரோ இல்ல பிரதமர் அவர்களாவே இருக்கட்டும், அவர் இருக்கக்கூடிய பகுதியில இது மாதிரி நடந்தா கண்டிப்பா அந்த விஷயங்கள்ல முன்னுரிமை கொடுப்பாரா? இல்ல கூட்டணிக்காகவோ மற்ற விஷயங்களுக்காக முன்னுரிமை கொடுப்பாரா? இவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு. இங்க விமர்சனங்கள் வர ஆரம்பிச்ச அப்புறம் என்ன சொல்றாங்க? பிரைம் மினிஸ்டர் கிட்ட டைம் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. பிரைம் மினிஸ்டரும் என்ன பண்ணாரு? பரவாயில்ல, பார்லிமெண்ட் நடந்துட்டு இருந்தாலுமே அன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு, பாக்குறாரு, அவங்க கோரிக்கையை ஏத்துக்கிறாங்க. இது எல்லா விஷயங்களும் நடக்குது. இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சரே போய் பார்க்கல, நீங்க பிரதமர் வரலன்னு குற்றச்சாட்டு சொல்றீங்க. ஸோ உங்களுடைய உங்களுக்கு என்னன்னா, உங்க மேல தப்பு இருக்கு, அதை மறைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்?
ஒரு கோடை சின்னதாக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்? பக்கத்துல பெரிய கோடு போடணும். அது மாதிரி உங்க மேல இருக்க குற்றத்தை, உங்க மேல இருக்க தவறை மறைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? எந்த பழியா இருந்தாலும் தூக்கி மத்திய அரசாங்கத்து மேல போட்டுடணும். இந்த லாஜிக்கை தான் இவங்க 2.5 வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
நிறைய திமுக அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ வந்து எம்பிக்களோ வந்து அண்ணாமலை அவர்கள் குறித்து கேட்கும்போது மட்டும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அண்ணாமலை அவர்களை வந்து அவங்க பெருசா எடுத்துக்கலையோ அப்படின்னு நம்ம பார்க்கலாமா இதை?
இப்போ நீங்க அண்ணாமலை அவர்களை முதல்வர் பெருசா எடுத்துக்கிட்டாரு எடுத்துக்கலன்றது பாக்குறத விட, முதல்வரை யாரும் சீரியஸா எடுத்துக்கிறாங்களா? அவங்க அமைச்சரவையில இருக்கக்கூடிய அமைச்சர்களோ, அவர் நிர்வாகத்துல இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸோ முதலமைச்சர் அவர்கள் சொல்றத சீரியஸா எடுத்துக்கிறாங்களா?
ஏன் எடுத்துக்கலன்னு சொல்றீங்க?
வெள்ள பாதிப்பு வந்தது. முதலமைச்சர் என்ன சொன்னாரு? எல்லா அதிகாரிகளும் போகணும், அமைச்சரும் போகணும், சம்பந்தப்பட்ட எம்எல்ஏஸ் போகணும், கவுன்சிலர் போகணும்னு சொன்னாங்க. எத்தனை பேர் போனாங்க? எத்தனை பேர் போனாங்க?
போனாங்களே.
எத்தனை பேர் போனாங்க? எத்தனை நாள் கழிச்சு போனாங்க? உடனுக்குடன் போகல. எந்த அரசாங்கத்திலயும் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்ததே கிடையாது. எந்த ஒரு வெள்ள பாதிப்புலையும் சரி, எந்த நேரத்துலயுமே சரி, இந்த அளவுக்கு சுணக்கமா இருந்ததே கிடையாது. ஒரு முதலமைச்சர் சொல்லியுமே அதிகாரிகளும் சரி, அவங்க கட்சியை சார்ந்த நிர்வாகிகளும் சரி, பொறுப்புல இருக்கக்கூடிய எம்எல்ஏ, கவுன்சிலர்ஸ் இவங்க எல்லாமுமே 2 நாள் 3 நாள் கழிச்சு தானே போனாங்க.
இல்ல மேடம், அப்படி பாத்தீங்கன்னா மத்தியில இருந்து ஒரு குழு வருது. அந்த குழுவில் வந்து சொல்றாங்க சிறப்பாக செயல்படுறாங்க.
அப்படிப்பட்ட இல்ல நான் சொல்றேன், அப்படிப்பட்ட முதலமைச்சர் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை சீரியஸா எடுத்துக்கிட்டா என்ன, எடுத்துக்காட்டி என்னங்க? எங்க மாநில தலைவர் ஒரு எதிர்கட்சி தலைவரா என்ன பண்ணணுமோ அந்த வேலையை கரெக்டா பண்றாரு. மக்கள் கிட்ட போய் நிக்கிறாரு. இந்த வெள்ள பாதிப்பு வந்தப்போ எந்த அளவுக்கு மக்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணாரு. ஒன்றும் இல்லை, இந்த சென்னை வெள்ளம் வந்தப்போ என்ன பண்ணாரு? உடனே மத்திய அரசாங்கத்தை தொடர்பு கொண்டு 1 மணி நேரத்துல வீடியோ கான்ஃபரன்சிங் கால் மூலமா மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகளை, மாநில நிர்வாகிகளை பேசி அங்கேருந்து ஃப்ளட் ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் வர வச்சாங்க. 1 மணி நேரத்தில் வீடியோ கான்ஃபரன்ஸ் கால். இதை வெளியில் தெரியறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அடுத்த நாளே ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்துமே ரிலீஃப் மெட்டீரியல் வந்தது. நீங்கள் கமலாலயம்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் full and full relief materials தான் இருந்தது. ஸோ அவரால் என்ன பண்ண முடியுமோ பண்ணார். உடனே வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் பேசினாங்க. அடுத்த நாள் ராஜ்நாத் சிங் வந்தாங்க. அதுக்கப்புறம் ராஜீவ் சந்திரசேகர் சார் வந்தாங்க. ஸோ அமைச்சர்கள் வந்து பார்வையிட்டு தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ அத்தனையும் பண்ணாங்களா இல்லையா? இதுக்கு மேலே ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு என்ன திறமையோ தகுதியோ வேணும்னு நினைக்கிறீங்க? இவ்வளோ பண்ணியும் நீங்க மதிக்கலைன்னா மதிக்காதீங்க.
இல்ல, தங்கம் தென்னரசு அவர்கள் கூட இன்னைக்கு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு எதிரி நாட்டு மேல போர் தொடுக்கும் பொழுது என்ன ஒரு கோபம் இருக்குமோ அந்த கோபத்துல ஒரு ஆணவத்துல பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். அப்படி என்ன கோபம் இருக்க முடியும் திமுக மேல அப்படின்னு கேட்கிறேன்.
நானும் அந்த ப்ரெஸ் மீட் பார்த்தேங்க. கோவமா ஒண்ணுமே சொல்லல. எந்த விஷயத்தையும் நீங்க போல்டா சொன்னா கோவமா சொல்றதா சொல்றீங்க. அப்போ ஒரு பத்திரிகையாளர் வந்து திரு உதயநிதி அவர்கள் கிட்ட சொல்றாரு, கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து வெள்ள பாதிப்பு பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னாரு?
நான் சுத்தி பார்க்க வந்தேன்.
சுத்தி பார்க்க வந்தேன். அதை எப்படி சொன்னாரு? எந்த டோன்ல சொன்னாரு? அதுக்கு பேர் என்னது? பாதிக்கப்பட்ட மக்கள் அங்க இருக்காங்க, பத்திரிகையாளர்கள் அதை கவர் பண்றாங்க, எந்த அளவுக்கு ஆக்டிவிட்டிஸ் போகுது, எப்போ ரெஸ்கியூ பண்ணுவீங்கன்ற ஒரு ஆதங்கத்துல ஒரு பயத்துலயோ கேட்குறாங்க. அவங்க வந்து டெஸ்பரேட்டாக அவங்களுக்கு வந்து உங்க சப்போர்ட் வேணும், ஸ்டேட் கவர்மெண்ட் சப்போர்ட் வேணும்னு கேட்குறாங்க. அப்போ நீங்க என்ன மாதிரியான ஆன்சர் பண்ணீங்க? அது வந்து கோவமா பேசுறதா? இல்லை இன்னைக்கு இந்த ப்ரெஸ் மீட் நீங்க பாத்தீங்களா இல்லையா? என்ன கோவமா சொன்னாங்க? யாரை பத்தியாவது கோவமா ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனாங்களா? நீங்க பேசுற மாதிரி அன்பார்லிமெண்ட்ரி
இல்ல, உதயநிதி பத்திலாம் அங்க பேச வேண்டிய அவசியம் இருக்கா?
பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது அதுக்கு பதில் சொன்னாங்களே தவிர அவங்களா திரு உதயநிதி அவர்களை பத்தி பேசவே இல்லையே. கேள்வி கேட்டா பதில் சொல்லுவாங்க தானே. ப்ரெஸ் மீட்னா அதுதானே. நீங்க நடத்துற ப்ரெஸ் மீட் மாதிரியா நீங்களே வந்து என்ன பேசணும்னு நினைச்சீங்களோ பேசிட்டு போயிட்டே இருப்பீங்க. வேற யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா அதை பத்தி கவலைப்படாம போயிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியா ப்ரெஸ் மீட் நடத்துவாங்க?
இல்ல 4000 கோடி என்னாச்சு? வந்து 6000 ரூபாய் வந்து நீங்க பேங்க்ல போடலாம் இல்லையா? இப்படியான கேள்விகள், இப்படியான விஷயங்கள்லாம் ஒரு அரசியல் மேடையில பேசலாம். இந்த இடத்துல பேசணுமா? ஒரு நிர்வாகமா இங்க கொடுக்கும்போது, ஒரு அரசாங்கம் கொடுக்கும்போது.
நீங்க மத்திய அரசாங்கத்தை குற்றம் சொல்றதுலயே இருக்கீங்கல்ல. இங்க பணம் வந்தது, வந்ததுக்கு வந்துருச்சு, 900 கோடி வந்ததுன்னு சொல்லல. நீங்க அதை ட்விஸ்ட் பண்றதுக்கு என்ன சொல்றீங்க? தேசிய பேரிடரா அனௌன்ஸ் பண்ணலைன்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு சிஸ்டமே இல்லைன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. 4000 கோடி அப்படின்னு சொல்றீங்க. நான் இப்போ 12,000 கோடி வேணுன்றீங்க. அவங்க என்ன சொன்னாங்க? 12,000 கோடியோ 16,000 கோடியோ என்னவா இருந்தாலும் சரி, நான் அதிகம் குறைச்சல் நான் குறைவு அப்படின்னு நான் சொல்லலை. நீங்க கேட்டிருக்கீங்க, இன்டர் மினிஸ்ட்ரியல் சென்டர் டீம் வந்திருக்கு, அவங்க அனலைஸ் பண்ணி உங்க ஸ்டேட் அஃபிஷியல்ஸோட பேசி கொடுப்பாங்கன்னு தான் சொன்னாங்களே தவிர, அந்த சிஸ்டமை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு தான் சொன்னாங்களே தவிர கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை. செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு தான் அவங்க பதில் சொன்னாங்களே தவிர எங்கேயுமே யாரையுமே குற்றம் சாட்டியோ கோவப்பட்டு அவங்க சொன்ன மாதிரி தெரியலையே.
அடுத்ததாக பொன்முடி அவர்களுடைய அந்த கேஸ் வந்து நடந்து முடிஞ்சு நேற்று வந்து தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது 30 நாளைக்கு. அவங்க வந்து அப்பீல் போறேன்னு சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. இந்த கேஸ் எப்படி மேடம் பாக்குறீங்க?
ஆக்சுவலாக 30 நாள் நிறுத்தி வைக்கல, டைம் கொடுத்துருக்காங்க. அப்பீல் பண்ணுறதுக்காக டைம் கொடுத்துருக்காங்க, உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் பண்ணுறதுக்காக. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் தெளிவாக தெரியும், டிவிஏசி கேஸ், அதாவது ஊழல் பண்ணி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த ஒரு வழக்கு. அது இன்னைக்கு கன்விக்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, சட்டத்துக்கு முன் எல்லாருமே சமம். அது அமைச்சராக இருந்தாலும் ஆளுங்கட்சி அமைச்சராக இருந்தாலும் கூட சட்டம் தன் கடமையை செய்யும்.
இல்ல ஒரு குற்றச்சாட்டு. ஓகே மேடம், கடமை செய்யுது ஓகே. ஆனா குற்றச்சாட்டு என்ன வைக்கப்படுது அப்படின்னா, 2011 to 2016 அந்த காலகட்டத்தில் ஏடிஎம்கே உடைய சட்டத்துறை செயலாளராக இருந்தவர் தான் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள். அவர் கொடுக்குற அந்த தீர்ப்பின் மீது எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
நீங்க வந்து உங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த கேஸ் இவ்வளோ நாளாக நடந்துட்டு இருக்கு கோர்ட்ல, அப்ப பேசியிருக்கலாம்ல, அப்ப அப்ஜெக்ட் பண்ணியிருக்கலாம்ல, அப்ப ஏன் அப்ஜெக்ட் பண்ணல?
இல்ல நீங்க அப்ப சொல்லியிருந்தாலுமே விலகி இருக்க மாட்டேன் அப்படின்னு நீதிபதி சொல்லியிருக்காருல்ல.
உங்களுக்கு தண்டனை கொடுத்த அவர் நீதிபதி சொன்னது இருக்கட்டும். நான் என்ன கேட்குறேன், இந்த கேஸ் இவ்வளோ நாள் நடந்துட்டு இருக்குல்ல, அப்போ நீங்க ஏன் இந்த மாதிரியான சந்தேகத்தெல்லாம் எழுப்பல? அப்ப எழுப்பியிருக்கலாம்ல. இப்ப திரு ponmudi அவர்கள் தவறு செய்யல அப்படின்னு நம்புறாரு அப்படின்னா, நேத்து நீதிபதி கிட்ட என்ன சொன்னாரு? நியூஸ் பேப்பர்ல பாத்தீங்களா இல்லையா?
நான் நிரபராதி,
நிரபராதி. அடுத்தது என்ன சொன்னாரு? எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, என்னோட வயசு இவ்வளவு, அதனால என்னுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு, என்னுடைய வயதை கருத்தில் கொண்டு தண்டனை குறைந்தபட்ச தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
குறைந்தபட்ச தண்டனை.
அப்போ உங்க உள் மனசுக்கு தெரியுதுல்ல நீங்க தவறு பண்ணிருக்கீங்கன்னு. தவறு பண்ணிருக்கீங்க இல்லைன்னா திரு ponmudi மாதிரியான ஒரு அமைச்சர் எப்படி பேசியிருப்பார்? நான் தவறு பண்ணல, நிச்சயமா வந்து நான் சுப்ரீம் கோர்ட்ல பாத்துக்கிறேன் பேசியிருப்பாரா? பேசியிருக்க மாட்டாரா? எதுக்கு தண்டனையை குறைச்சி கொடுங்கன்னு கேக்குறாரு? அப்ப அவருடைய உள் மனசுக்கு அவர் தப்பு பண்ணாருன்னு தெரியுதா இல்லையா? அவ்வளவுதான். ஸோ நீங்க வந்து பேசணும், அதாவது திமுகவுடைய வழக்கறிஞர்கள் பேசணும், அவரை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஏன்னா சீனியர் மினிஸ்டர், அப்புறம் முதல்வர் அவர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ ஏதாவது பேசணும்ல. ஸோ உங்க மேல தப்பு, உங்களுக்கு தண்டனை வந்துடுச்சு, உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கல அப்படின்னா யார் மேல வேணா என்ன பழி வேணா போடுறதுக்கு இந்த திமுக அரசாங்கம், திமுக தயங்கவே தயங்காதுன்னு இதுல இருந்து நிரூபணமாகுதா?
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அண்ணாமலை அவர்கள் தாக்கி பேசியிருந்தார், ponmudi அவர்களுமே தாக்கி பேசியிருந்தார். அந்த dmkfails வெளியிட்ட போது கூட இவங்கெல்லாம் வந்து அந்த பட்டியலில் வந்து இருந்தாங்க. இப்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ளதா இருக்காரு, இப்பொழுது ponmudi அவர்கள் மீதும் தண்டனை வந்து வந்திருக்கு. ஏதாவது கனெக்ட் இருக்கா மேடம் இதுக்குள்ள?
சரி, நீங்க செந்தில் பாலாஜி ஏதோ தியாகி மாதிரியும் ரொம்ப நல்லவர் மாதிரியும் எந்த தப்பே பண்ணாத மாதிரியும் நாங்கள் ஏதோ பாஜக சார்பாக வந்து ஆக்ஷன் எடுக்கிற மாதிரியும் நீங்கள் பேசுறீங்க. செந்தில் பாலாஜி தவறு செய்ததை ஒற்றுக்கொண்டார். நீதிமன்றத்தில் அவரே ஒத்துக்கிட்டார். ஆமா, வேலை கொடுக்கறதுக்காக பணம் வாங்கினா திருப்பி கொடுத்துட்றேன்னு சொன்னது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் தவறு செய்தாரா இல்லையா? செய்தாரா. அதனால விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க, ஜெயிலில் இருக்காரு. திரு ponmudi அவர்கள் தவறு பண்ணாரா இல்லையா? வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு, ஊழல் பண்ணி சொத்து சேர்த்திருக்காருன்றது தெரியும். இவ ஒரு எக்ஸாம்பிள், இவங்க ஐடி ரிட்டர்ன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க? 100 ஏக்கர் நிலம், அதில் 28 ஏக்கரில் 5 வருஷத்துல 55 லட்சம் வருமானம் சொல்லி ஒரு எக்ஸாம்பிள், நிறைய இருக்குது அதில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீதிபதி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, அங்கே இருக்க விஏஓ, அங்கே இருக்க அஃபிஷியல்ஸ் இவங்களை எல்லாரையும் அனுப்பி அனலைஸ் பண்ணதில் அங்கே அந்த அந்த நிலத்தில் விவசாயம் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறே இல்லை, 50 வருஷமாக அந்த நிலத்துல விவசாயமே நடக்கலை, இதுதான் அந்த ரிப்போர்ட். இப்போ நாங்கள் பழி வாங்குறதுக்கு என்ன இருக்குது? டிவிஏசி யார் கண்ட்ரோலில் இருக்குது? சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்லையா இருக்குது? ஸ்டேட் கவர்மெண்ட்ல தான் இருக்குது. உங்களுடைய அஃபிஷியல்ஸ் தானே போய் ஆர்கியூ பண்ணியிருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? தவறெல்லாம் நீங்கள் செய்றீங்க, அதை சுட்டி காட்டுற ஒரே காரணத்துக்காக உடனே வந்து பாஜக மேலே பழி போடுவீங்களா?
அப்ப இதுக்கும் அண்ணாமலை அவர்களுடைய அந்த டிஎம்கே ஃபைல்ஸுக்கும் சம்மந்தம் கிடையாது.
டிஎம்கே ஃபைல்ஸ்ல என்னங்க வந்தது? யார் யார் என்ன தவறு பண்ணாங்க, என்ன ஊழல் பண்ணாங்க, எவ்வளோ சொத்து சேர்த்துருக்காங்க, இது எல்லாத்தையுமே மக்களுடைய பார்வைக்கு எடுத்துட்டு வந்தது தான் எங்களுடைய மாநில தலைவர் செய்த விஷயம். அவர் போயிட்டு டிவிஏசியில் கேஸ் போடுங்கன்னு சொன்னாரா? சிபிஐயில் போடுங்கன்னாரா? இல்லை வேற எதுவும் கேஸ் போடுங்க, இல்லை சீக்கிரமாக கேஸை முடிங்க, இல்லை இவங்களுக்கு இந்த தண்டனை கொடுங்கன்னு சொன்னாரா? அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? தமிழக பாஜகவை எப்படி முன்னேற்றணும், எலெக்ஷன் எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு அவர் வேலையை en maan en makkalனு அவர் போயிட்டு இருக்காரு. எது நடந்தாலும் நீங்க எதுக்கு எங்க மாநில தலைவர் தான் வந்து காரணம்னு எப்படி சொல்வீங்க?
இல்ல மேடம், அது இல்லையே. Twitter ல நீங்க நிறைய பேர் வந்து பாஜக சேர்ந்தவங்க வந்து இதுக்கு காரணமே அண்ணாமலை அவர்கள் தான், திமுகவுடைய அமைச்சர்கள்லாம் எல்லாம் உள்ள போவாங்க, அது காரணமா அண்ணாமலை அவர்கள் தான் இருக்க போறாரு அப்படின்லாம் சொல்றீங்க இல்லையா?
ம். நீங்க பண்ணக்கூடிய தவறுகளை மக்கள் மன்றத்துல எடுத்துட்டு வைக்கிறோம்.
அதுக்கு
இதுக்கு முன்னாடி எந்த தலைவரும் வந்து தைரியமாக இவங்க இந்த தவறு செய்யறாங்கன்னு ஆதாரபூர்வமா கொடுக்கல. எங்களுடைய தலைவர் ஆதாரபூர்வமா ஒவ்வொரு விஷயத்தையும் மக்கள் மன்றத்துக்கு எடுத்துட்டு வர்றாரு. அதனால மேபி கட்சிக்காரர்கள் அதை கொண்டாடலாம்.
en maan en makkal பாத யாத்திரை பத்தி பேசியிருந்தீங்க. en maan en makkal பாத யாத்திரை வந்து என்ன மேடம், எலெக்ஷன் முடிஞ்சும் நடக்கும் போலே மேடம், தொடர்ச்சியாக நிறைய இடைவேளை இடைவேளை விட்டு போதே எப்படி முடிப்பீங்க?
அதாவது மக்களுடைய பிரச்சனைன்னு வரும்போது அதற்கு முன்னுரிமை கொடுக்கணும். en maan en makkal பாத யாத்திரை நடத்துறதுமே எதுக்காக அப்படின்னா, மக்களை போய் நேரடியாக சந்திக்கணும். அவர்களுடைய எண்ண ஓட்டம் என்ன, அவர்களுடைய குறை என்ன, அவங்களுடைய வாழ்வியல் முறை என்ன, எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் பார்க்கறதுக்காக தான் போகிறோம். அப்படி இருக்கும்போது இது மாதிரியான இயற்கை பேரிடர் வரும்போதும் மற்ற விஷயங்கள் வரும்போதும் அதற்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. போய் தானே ஆகணும். அப்போ அதுவும் ஒரு எதிர்கட்சி தலைவருடைய கடமை. அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். எலெக்ஷன் முடிச்ச அப்புறமும் போகிறதுல என்ன தப்பு? ஈவன் ஆட்சி அமைந்த அப்புறமும் மக்களோடு தொடர்புல இருக்கிறதோ, மக்களை போய் சந்திக்கிறதோ, மக்கள் இருக்கக்கூடிய வாழக்கூடிய இடங்களுக்கே ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் போய் சந்திக்கிறது தப்பு கிடையாது.
இல்லை இல்ல
அப்பதானே உங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனையோ கவலையோ மற்ற விஷயங்களோ தெரியும்.
என்ன சொல்றேன்னா, இந்த en maan en makkal பாத யாத்திரை மூலமாக எலெக்ஷன்ல ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும் மக்கள்கிட்ட, அது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தானே ஒரு கட்சி வந்து செயல்படும். நீங்க வந்து எலெக்ஷன் முடிஞ்ச பிறகும் போனீங்கன்னா அது எப்படி ஒரு ஓட்டா அது கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க நீங்க?
எலெக்ஷன் முடிக்கிறதுக்கு முன்னாடியே en maan en makkal முடிஞ்சிருவாங்க. நான் சொல்றது நீங்க கேட்டது எலெக்ஷனுக்கு அப்புறமா போவாங்களா அப்படின்னா, எலெக்ஷனுக்கு அப்புறமும் போனா என்ன தப்பு அப்படின்னு. இப்போ போற இடங்கள்லாம் எங்களுடைய மாநில தலைவருக்கான வரவேற்பை நம்ம பார்க்க முடியுது. மக்கள் அவங்களுடைய குறைகளை பெருமளவுல சொல்லிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை எப்படி சால்வ் பண்ணணும்னு எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் செய்து கொண்டு தான் இருக்காரு. இப்போ இந்த ஒரு இம்பேக்ட் வந்து நிச்சயமாக எலெக்ஷன்ல வரும்னு நாங்க வந்து கண்டிப்பா நம்புறோம்.
இந்த கூட்டணி விவகாரம் தொடர்பாக பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா jayakumar அவர்களும் ரீசெண்டாக சொல்லியிருந்தாரு, பாஜகவுக்கான அந்த கூட்டணி கதவுன்றது அடைக்கப்பட்டுருச்சு, ஒருவேளை காங்கிரஸுக்கு திறக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. என்ன மேடம், திரும்ப இந்த கூட்டணி வந்து ஏற்பட வாய்ப்பே இல்லையா?
அதாவது அவர் அவருடைய கருத்தை சொன்னார். எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும், அதாவது பாஜகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி என்பது எலெக்ஷன் டைம்ல தேசிய தலைமை முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இன்னும் 4 மாசம் தான் இருக்கு.
அதான் 4 மாசம் இருக்குல்லங்க. It's too early to decide. So தேசிய தலைமை அதை பார்த்துப்பாங்க. நம்ம ஏன் அதை பற்றி கவலை பண்ணணும்? நம்மளுடைய வேலை என்ன? கட்சி சார்புள்ள வேலைகளை நம்ம பண்ணணும். ஆர்கனைசேஷனல் ஒர்க் என்னவோ அதை பண்ணணும். ஸோ நம்ம வேலையை நம்ம பண்ணிட்டு இருப்போம். அவங்க வேலையை அந்த நேரம் வரும்போது அவங்க பண்ணுவாங்க.
இல்லை மேடம், இங்க ஒரு சூழல் ஏற்படணும் இல்லையா அதுக்கு?
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, அகில இந்திய அளவுலையுமே எந்த கூட்டணியுமே எந்த ஒரு ஃபார்முக்குமே இன்னும் வரலையே. இந்தி கூட்டணி என்ன ஃபார்முக்கு வந்தாங்க?
இண்டி கூட்டணி வந்துருச்சு இல்லையா?
அன்னைக்கு வந்து 4வது மீட்டிங்.
இப்போ 3வது மீட்டிங் நினைக்கிறேன் போட்டாங்க, 4வது மீட்டிங் போட்டாங்க. அப்புறம் எப்படி அவங்க இன்னும்
நம்ம 4வது மீட்டிங்ல தான் நீங்க பார்த்தீங்கல்ல, ஹிந்தி கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் இன்னொரு மாநில முதலமைச்சருக்கு சொல்றாரு, ஹிந்தி கத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பிட்டு வராரு.
அது ஒரு தோழமை சுட்டல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
அது எப்படிங்க, ஏதோ ஒரு பேங்க்லயோ ஒரு ஏர்போர்ட்லயோ ஏதோ ஒரு அஃபிஷியல் வந்து அவருக்கு ஹிந்தி தெரியல, ஏதோ இங்கிலீஷ் தெரியலன்னு ஹிந்தியில பேசிட்டா அது அவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குறீங்க. ஹிந்தி தெரியாது போடான்னு ஒரு ட்ரெண்ட் ஆக்குறீங்க, டிஷர்ட் போட்டு Twitter ல ட்ரெண்ட் ஆக்குறீங்க. நீங்கள் தன்மானத்தை பற்றி பேசுகிறீங்க, ஹிந்தி திணிப்பு கூடவே கூடாதுன்னு சொல்கிறீங்க. அப்போ அங்கே பதில் சொல்லிட்டு வர வேண்டியது தானே? நாங்கள் ஹிந்தி கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் தமிழ் கற்றுக்கோங்கன்னு ஏன் சொல்லலை? சொல்லியிருக்கலாம்ல. திரு தயாநிதி மாறன் சொன்னதா ஒன்றும் தகவல் இல்லையே.
இல்லை சொல்லி கூட இருப்பாங்க.
2 நாளாக இந்த விஷயம் வந்து மீடியாவில் போயிட்டு இருக்கு, யாருமே அதற்கான பதில் சொல்லலையே. அது உண்மையாக இருந்தால் சொல்லியிருப்பாங்களா? இப்போ சமீபத்தில் தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு மீட்டிங்கில் பேசும்போது யூபிக்காரங்க பீகார்காரங்க வந்து இங்கே வந்து வீடு கட்டுறதுக்கும் ரோடு போடுறதுக்கும் என் வீட்டு வேலை பார்க்குறதுக்கும் இப்படி ரொம்ப கடுமையாக பேசியிருப்பார். அதுக்கு தான் அவங்கெல்லாம் வந்து லாய்க்கு அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். இது நீங்கள் அங்கே பேச வேண்டியது தானே? நாங்கள் எதுக்கு ஹிந்தி கற்றுக்கணும்? நீங்கள் வந்து இங்கே வந்து இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க உங்களுடைய மாநிலத்தை சார்ந்தவர்கள். குறிப்பாக அவர் யூபி பீகார் தான் சொல்லியிருப்பார். இப்போ திரு நிதிஷ்குமார் அவர்கிட்ட நீங்கள் பேசியிருந்திருக்கலாம். அப்போ நீங்கள் தமிழ் கற்றுக்கோங்கன்னு சொல்ல வேண்டியது தானே? ஸோ உங்களுடைய வீரம், உங்கள் பேச்சு எல்லாம் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுல தான் இருக்கே தவிர, அகில இந்திய அளவில் மற்ற தலைவர்கள் கிட்ட பேசும்போது அவங்க உங்களை டாமினேட் பண்ணும்போது அமைதியாக வந்துடுவீங்க. அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை, இதெல்லாம் தாண்டி ஒற்றை இலக்கு வந்து பாஜக வந்து வீழ்த்தணும் அப்படின்றது தான். அதனால வந்து இந்த சின்ன சின்ன பிரச்சனை
எதுக்கு பாஜகவை வீழ்த்தணும்? அதாவது ஒரு அரசாங்கம் மக்கள் நலன் சார்ந்து இல்லாம இருந்தா வீழ்த்தணும் அப்படின்னா நியாயம். ஊழல் மிகுந்து போச்சு அப்படின்னு, ஊழல் நிறைய பண்றாங்க அப்படின்னா வீழ்த்தணும். எஃபிஷியண்டா இல்லை அப்படின்னா வீழ்த்தலாம். நீங்க எந்த பாயிண்ட்ல பிஜேபியை வீழ்த்தணும்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் என்ன அஜெண்டா உங்களுக்கு? உங்களுக்கு என்ன? நீங்க இத்தனை வருஷமா உங்க குடும்பத்துக்காக சேர்த்த சொத்துக்கள், இந்த கூட்டணியில இருக்க ஒவ்வொருத்தரையும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப ஆட்சி செய்யறவங்களா தான் இருப்பாங்க, இல்லைன்னா ஊழல் மிக்கவர்களாக தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கும். உங்களை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு கூட்டணியே தவிர, அதாவது உங்களை பிஜேபி கிட்ட இருந்து காப்பாத்திக்க கூடிய கூட்டணி. உங்களுடைய ஊழல்களை, நீங்க சம்பாரிச்ச பணத்தை, நீங்க வந்து கட்சியை குடும்பமா வச்சிருக்கீங்க இல்லையா? அதை காப்பாத்திக்கிறதுக்காக உங்களுக்கு பிஜேபி வரக்கூடாதே தவிர, மக்கள் நலனுக்காக வந்து பிஜேபி வரக்கூடாதுன்னா ஏதாவது ரீசன் சொல்லணும்ல. என்ன ரீசன் உங்ககிட்ட இருக்கு? ஒரு ரீசனும் இல்லையே.
இப்ப நீங்க ஹிந்தி கத்துக்க சொல்றாங்க, அது வந்து ஒரு பிரச்சனையா ஏற்படாதா அப்படின்னு கேட்கறீங்க.
ம்.
பிரச்சனை ஏற்படலை இல்லையா அது?
இல்ல, நான் என்ன சொல்றேன், அவங்க ஹிந்தி கத்துக்க சொன்னாங்கல்ல.
ம்.
இப்போ இங்க ஸ்கூல்ல ஹிந்தி கத்துக்க கூடாதுன்னு இவ்ளோ பிரச்சனை பண்றீங்கல்ல. கேந்திரிய வித்யாலயா வரக்கூடாது அப்படின்னு சொல்றீங்கல்ல. அப்போ இங்க இவ்ளோ ஸ்டபனா இருக்கீங்கல்ல, ஹிந்தி வரக்கூடாதுன்னு. மக்கள் படிக்கக்கூடாதுன்னு இருக்கீங்களா? ஏழை மாணவர்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல. அப்போ உங்களையே, உங்க தலைவரே ஹிந்தி கத்துக்கோங்கன்னு இன்னொரு மாநிலத்துடைய முதலமைச்சர், ரெண்டு பேரும் ஈக்குவல் கேடர் தானே. நீங்க இந்த மாநிலத்துடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அவர் பீகாருடைய முதலமைச்சர். அவர் சொல்றாரு ஹிந்தி கத்துக்கோங்க அப்படின்னு. ஏன் பதில் சொல்லாம வந்தீங்கன்னு தான் கேள்வி கேட்குறோம். இங்க இவ்வளோ பேசுறீங்கல்ல, 40-50 வருஷமா ஹிந்தி படிக்கவே கூடாதுன்னு யாரையும் படிக்க விடல நீங்க. இப்பயுமே நியூ எஜுகேஷனல் பாலிசி வந்து மூணாவது லாங்குவேஜ் கத்துக்கணும்னு தான் சொன்னாங்களே தவிர மூணாவது லாங்குவேஜ் ஹிந்தி கத்துக்கணும்னு சொல்லல.
இல்ல, அவங்க யாரையும் படிக்க கூடாதுன்னு சொல்லல.
மூணாவது லாங்குவேஜ் கத்துக்க கூடாது, மூணாவது லாங்குவேஜ் ஹிந்தின்னு சொல்லவே இல்லை நியூ எஜுகேஷனல் பாலிசியில. ஆனா வந்து நியூ எஜுகேஷனல் பாலிசியை ஒத்துக்கவே மாட்டோன்றதுல நீங்க அவ்வளோ ஸ்டபனா இருக்கீங்க. யாரையும் ஹிந்தி கத்துக்க கூடாதுன்னு இல்லை. நீங்க வந்து சாதாரண மக்கள், பள்ளிக்கூடங்கள்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு இந்த 40-50 வருஷமா தமிழ்நாட்டை வஞ்சித்து வந்திருக்கீங்க.
இல்ல மேடம், சென்னையில கூட இந்தி பிரச்சார சபாலாம் இருக்கு, அதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
நீங்க நடத்துற ஸ்கூல்ல இருக்கா இல்லையா? இந்தி பிரச்சார சபா வந்து அவங்கவுங்க கத்துக்கிறாங்கங்க, அவங்கவுங்க காசு கொடுத்து கத்துக்கிறாங்கங்க. நீங்க என்ன சொல்றீங்க? சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கா இல்லையா? மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல அலோவ் பண்றீங்களா இல்லையா? அப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஏன் அலோவ் பண்ணல? அப்போ ஏழை மாணவர்களுக்கெல்லாம் வந்து ஹிந்தி வேண்டாம், இல்லை இன்னொரு லாங்குவேஜ் வேண்டாம், காசு கொடுத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் சிபிஎஸ்சியில் நீங்க நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களில் படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் ஹிந்தி அலோடு, மற்றவங்களுக்கு அலோடு இல்லை, அப்படி தானே? இது வந்து ஓர வஞ்சனை கிடையாதா?
அப்ப
கரெக்டா? அவ்வளோ அதை தான் சொல்லலாம். நீங்க அவ்வளோ ஸ்டபனா இருக்கீங்க அப்படின்னா திரு நிதிஷ்குமார் அவர்கள் கிட்ட ஹிந்தி கத்துக்க முடியாது, உங்களுக்கு வேணும்னா நீங்க தமிழ் கத்துக்கோங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன் சொல்லலைன்றதுதான் எங்களுடைய கேள்வி. அப்ப ஏன் அமைதியா வாயை மூடிட்டு வந்தீங்க? இங்க இவ்வளோ பேசுறீங்கல்ல ஒவ்வொரு வாட்டியும், அப்போ அங்க பேச வேண்டியது தானே.
இது ஒரு பிரச்சனையாவே அந்த கூட்டணியில எழலையே மேடம். நம்ம தான் பேசுறோமே தவிர அந்த கூட்டணிக்குள்ள எழலையே.
அதாவது அவங்க பேசுனாங்க, நீங்க ரெஸ்பாண்ட் பண்ணாதான் அது பிரச்சனையாகும். நீங்க தான் வாயை மூடிட்டு அமைதியா வந்துட்டீங்க. எங்களுக்கு கூட்டணி இருந்தா போதும், பிஜேபி கிட்ட இருந்து எங்களை காப்பாத்தினா போதும், ஏன்னா எங்க மேல இவ்வளவு ஊழல் வழக்கு இருக்கு, ஸோ அதுல இருந்து நாங்க தப்பிக்கணும், அதனால என்ன வேணா காம்ப்ரமைஸ்க்கு போலான்ற மனநிலைமையில தான் நீங்க இருக்கீங்கன்னு எடுத்துக்கலாமா? அப்படிதானே எடுத்துக்க முடியும்.
எங்களோட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel Nagarajan. பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.